எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் 3 விதமான பருப்புகள் நல்ல புரதச்சத்தோட ஒரு தக்காளி சேர்த்து சிம்பிளாக தேங்காய் ஜீரகம்லாம் மிக்சியில் போட்டு அரைக்கணுன்றதே கிடையாது. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். முக்கியமாக சப்பாத்திக்கு. சப்பாத்தி பண்ணாலே எப்போ பார்த்தாலும் குருமா பண்ணாமல், அதுவும் மசாலாலாம் சேர்க்குறது அடிக்கடி சேர்க்குறது ரொம்ப கெடுதல். அளவுக்கு அதிகமாக எண்ணெயெல்லாம் சேர்க்கணும். ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக இந்த தக்காளி கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி நீங்கள் செஞ்சுருந்தா கூட இந்த மெத்தட் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் செய்யலாம். சிம்பிள் தக்காளி பருப்பு சேர்த்து ஒரு கூட்டு செய்யறதுக்கு, இல்லை தால்னு சொல்லலாம். பாசி பருப்பு 1 கப்பு. மற்ற பருப்புகளை விட பாசி பருப்பு மட்டும் அதிகமாக இருக்கணும். அதனால் 1 கப்பு நான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு. இப்போ 3 பருப்பு சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். 4 தக்காளி, காரத்துக்கு 4லேருந்து 5 பச்சை மிளகா, அரை மூடி எலுமிச்சம்பழம் இதை சேர்த்துக்கணும். தேங்காய்லாம் சேர்த்து அரைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. எடுத்து வச்சுருக்கிற பருப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டு 2 முறை தண்ணியில் சுத்தம் செஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் 1 டம்ளர் தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் வச்சுட்டு சிம் ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு விசில் வெயிட் போட்டு 2 விசில் விட்டால் போதும், முத்து முத்தாக வெந்திருக்கணும். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். அதிக அளவு எண்ணெய் தேவைப்படாது. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். ஜீரகம் அதிகம் சேர்த்தா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்ச நீள நீளமாக நறுக்கி வச்ச பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா நம்ம இதை வதக்கிக்கணும். வதக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஆயிலில் அந்த காரமெல்லாம் இறங்கிடும். பச்சை மிளகாவும் நம்ம அப்படியே சாப்பிட்லாம். பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கணும். 4 தக்காளி. எந்த அளவுக்கு நம்ம பொடி பொடியாக நறுக்கிறோமோ நல்லா சேர்ந்துட்ட மாதிரி இருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கும். அடுப்பை நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுருக்கணும். நல்லா வதக்கிண்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துட்டோம்னா 2 நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த தக்காளி நல்லா குழ குழன்னு நல்லா மசிஞ்சிரும். எதுக்காக நம்ம தக்காளியை நல்லா மசிக்கணும் அப்படின்னு சொன்னால், தக்காளி நல்லா மசியாமல் நம்ம பருப்புக்களை சேர்த்துட்டோம்னா தக்காளி அங்கங்கே முழுசு முழுசாக இருக்கும். சாப்பிட்றப்ப சின்ன பசங்கள்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அதனால் ஒரு சாஸ் மாதிரி நல்லா அடுப்பை ஃபாஸ்ட்டில் வச்சுண்டு நல்லா வதக்கிண்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா சேர்ந்துட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் குக்கர்லேருந்து வெயிட் எடுத்துகிட்டு அந்த பருப்புகளை காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே மலர வேகிறதுன்னு சொல்லுவாங்க, முத்து முத்தாக வேகணும். இப்போ வதக்கி வச்சுருக்கிற அந்த தக்காளியோட வேக வச்ச பருப்புகள் சேர்க்குறேன். முக்கியமாக பாருங்கள், நான் கடையவே இல்லை. கடையாமல் மசிக்காமல் தான் அந்த வேக வச்ச பருப்பை அப்படியே சேர்க்கணும். நீங்கள் மசிச்சுட்டு சேர்த்திங்கன்னா நேரம் ஆக ஆக உங்களுக்கு ஒரு ஏடு மாதிரி படிய ஆரம்பிக்கிறோம். இந்த மசிக்காமல் சேர்த்தா தான் உங்களுக்கு நல்லா ஒரு சாம்பார் மாதிரி இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரைச்சி விட்ட சாம்பார் எந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ அது மாதிரி இருக்கணும். 2 நிமிஷத்தில் உங்களுக்கு இது பருப்பு அந்த தக்காளியோட நல்லா பிளெண்ட் ஆகிடும். முக்கியமாக இதில் மைசூர் பருப்பு சேர்க்கலை. நிறைய பேர் இது உடம்புக்கு கெடுதல் நல்லதுன்னு மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் அதை பற்றி எனக்கு தெரியல. நம்ம வீட்டில் இருக்கிற பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பை சேர்த்து நல்லா புரதச்சத்தோட ஒரு தக்காளி கூட்டு செய்யலாம். இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி புரதச்சத்து பற்றாக்குறை இருக்கிறவங்களுக்கு ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு நல்லா சாப்பிட கொடுக்கலாம். புரோட்டீன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி செய்யுங்க. அதே போல் சப்பாத்திக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம குருமா பண்ணாமல் அடிக்கடி இந்த மாதிரி தக்காளி சேர்த்து கூட்டு பண்ணி பாருங்கள். இல்லை எந்த காய் வேணால் சேர்க்கலாம். ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்னா பட்டாணி, பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன் சேர்க்கலாம். அப்புறம் வந்து கேப்சிகம் சேர்க்கலாம். ரொம்ப டக்குன்னு வேகக்கூடியதாக இருக்கணும். தக்காளி வதங்கி 2 நிமிஷத்தில் பாருங்கள் இந்த கூட்டு ரெடி ஆகிடுது. கொஞ்சமாக நான் இதுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஜூஸ், அடுப்பை நிறுத்திட்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழியணும். இல்லைன்னா கசப்புத்தன்மை வந்துடும். வடிகட்டல் வச்சு கொட்டையெல்லாம் நம்ம வடிகட்டிக்கலாம். நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது கூட இந்த கூட்டுக்கு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா உங்களுக்கு சாஃப்டான சப்பாத்தி பண்ணிக்கோங்க. இந்த சப்பாத்தியும் விதவிதமாக எப்படி செய்யலாம், லேயர் சப்பாத்தி அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிருக்கேன். முதல்ல இதை ஒரு சர்விங் பவுலில் நான் மாற்றிக்கிறேன். 7 லேயர் வரக்கூடிய அளவுக்கு சப்பாத்தி இப்போ புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டே வாங்க, இந்த சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த தக்காளி கூட்டு எடுத்து வச்சாச்சு. அந்த சப்பாத்தியும் காமிக்கிறேன். அவ்வளோ லேயர் இருக்குது. அதே போல் ரவுண்டாக பண்ணலாம். நம்ம வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் போடணும்னு அவசியம் இல்லை. லேயர் சப்பாத்தி அப்படின்னா நிறைய பேர் ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டு காமிக்கிறாங்க. ரவுண்டாகவே போடலாம். அது ஒரு நாள் வரைக்கும் இருந்தாலும் சாஃப்டாக இருக்குது. ட்ராவலுக்கு நீங்கள் எடுத்துன்னு போகலாம். பாருங்கள், ஒரு சப்பாத்தி பண்ணியிருக்கேன். நல்ல புரதச்சத்துக்கள் நிறைந்த கூட்டு பண்ணியாச்சு. இது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, லைக்ஸ் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.